رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சகர் நரகத்தில் வேதனை செய்ய எத்தனை மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்? இதுக்கான ஆன்சர் பத்தொம்போது. தன்னை படைத்தவனை புகழ்வது ஒரு அடியான் செய்யக்கூடிய செயல்களில் மிகவும் பாராட்டத்தக்க செயலாகும். குர்ஆன் ஓதுதலுக்கு பிறகு உச்சரிக்க வேண்டிய சிறந்த வார்த்தைகள் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் செய்யும் ஒரே வழிபாடு அல்லாஹ்வை புகழ்வதுதான். குர்ஆனின் முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே என முதல் வசனமே அல்லாஹ்வை புகழ்வது கொண்டுதான் ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புகழக்குரியவன். தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புகின்றான். தன்னை புகழ்ந்து பிறகு ஒரு அடியான் எதை கேட்டாலும் அதை மறுக்காமல் தருவான். ஒரு அடியான் தன் இறைவனுக்கு நன்றி செலுத்துவது அவனை புகழ்வதில் அடங்கும். எவ்வளவு அதிகம் அவனை புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோமோ அதைவிட பல மடங்கு அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு தருவான். தனது வாழ்வாதாரம் உயர வேண்டும் என நினைக்கும் ஒருவர் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். எந்த வீட்டில் இந்த வார்த்தைகள் அதிகம் உச்சரிக்கப்படுகிறதோ அந்த வீடு ஒரு அருள் நிறைந்த பரக்கத் நிறைந்த வீடாக இருக்கும். பல மலக்குமார்கள் தினமும் வருகை தரும் இல்லமாக அந்த இல்லம் இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி உங்கள் வாழ்வாதாரத்தை செல்வத்தை பல மடங்காக பெருக்கக்கூடிய ஒரு துவாவை சொல்கிறேன். இதை தினமும் ஓதி வந்தால் அந்த வீட்டில் ரிசுக்கிற்கு எந்த பஞ்சமும் இருக்காது. ஃபஸ்ட்டு துவாவை சொல்கிறேன், பிறகு எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். துவா என்னன்னு பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தொய்யிபன் முபாரகன் ஃபீஹி கைர மக்ஃபியின் வலா முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்பனா. அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தொய்யிபன் முபாரகன் ஃபீஹி கைர மக்ஃபியின் வலா முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்பனா. இதோட மீனிங் என்னன்னா, அதிகமான தூய்மையான வளமிக்க எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது. இறைவா, இப்புகழ் முற்று பெறாதது, கைவிடப்படக்கூடாதது, தவிர்க்க முடியாதது ஆகும்.
இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் ஓதினார்கள் என்றால், ஒவ்வொரு முறை சாப்பிட்டு முடிக்கும் போது இதை கூறினார்கள். பொதுவாக நாம் சாப்பிட்டு முடிக்கும் போது என்ன சொல்வோம்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்வோம். ஒரு முறை இந்த துவாவை ஓதி பாருங்க. ஆரம்பத்தில் பார்த்து ஓதுங்க, பிறகு தானாக வரும். இப்படி உங்கள் வீட்டில் சாப்பிட்டு முடிக்கும் போது ரிசுகை கொடுத்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த துவாவை ஓதி நிறைவு செய்யும் போது உங்கள் வீட்டில் நிச்சயம் பரக்கத் ஏற்படும், ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படும். நாலா புறத்திலிருந்தும் அல்லாஹ் உங்கள் வீட்டிற்கு செல்வத்தை அனுப்பி வைப்பான். வறுமை நீங்கி நல்ல நிலைமை ஏற்படும். அந்த வீட்டில் எந்த கஷ்டமும் இருக்காது இன்ஷா அல்லாஹ். இந்த துவா அல்லாஹ்வை புகழக்கூடிய, அவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வார்த்தைகள். அதனால சாப்பிட்ட பிறகு மட்டுமில்லாமல் மற்ற நேரங்களிலும் ஓதலாம். எவ்வளவு அதிகம் இந்த துவா ஓதப்படுகிறதோ அதைவிட பல மடங்கு உங்கள் பொருளாதாரம் முன்னேறும். நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இறைவனிடம் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் வருடங்களில் எத்தனை வருடங்கள் போன்றது? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.